கைதாகி உள்ளே போயிருந்தால் கூட நம்ம முத்துமனோவை காப்பாற்றிருக்கலாமே என்கிற மனவேதனையோடு தான் சிறிது காலம் பயணிக்கிறார். ஆக இந்த முத்துமனோ படுகொலை என்பது சகித்து கொள்ள முடியாத ஒரு விடயமாக தீபக் ராஜாவிற்கு வந்ததால் தான் இனிமேலும் நாம் புத்தியை தீட்டுவதை விட கத்தியை தீட்டுவதே சரியானது என்று புத்தகங்களுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு யுத்தத்தை தொடங்கியவன் deepak raja. இப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ம்.
இந்த deepak raja தன்னுடைய முத்துமனோ என்கிற சகத்தோழனை பறிகொடுத்ததற்கு பிறகு இதில் தொடர்புடையவர்கள் யார் என்பதை deepak raja உணர்கிற போது தான் கண்ணன் என்கிறவர் இதில் தலையிட்டிருக்கிறார்.
ம்.
இந்த கண்ணனை நாம் படுகொலை செய்ய வேண்டும், பதிலுக்கு பதில் பழிக்கு பழியாக நாம் எடுத்தால்தான் தன்னுடைய சக நண்பன் ஆத்மா சாந்தி அடையும் என்று முடிவெடுத்த deepak raja கண்ணனை தலையை வெட்டி எடுக்கிறார்.
ம்.
இந்த தலையை வெட்டி எடுப்பதற்கு பின்னால் மிகப்பெரிய கலவரம் தொடர இருக்கிறது என்பதையும் deepak raja உணர்கிறார்.
ஓகே.
நிச்சயமாக ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சொல்றார். இந்த இடத்துல தான் பிளாக் சாக்வார் என்கிற ஜேக்கப் அப்படிங்கிறவர் தான் ஒரு பெரிய கேங்கினுடைய லீடராக அந்த பகுதியிலே நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். எப்படியாவது தீபக்கை நாம் போற்றணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க.